എൻ്റെ പ്രിയപ്പെട്ട അച്ഛന്മാരെ, അമ്മമാരെ, ചേട്ടന്മാരെ, ചേച്ചിമാരെ, അനിയത്തിമാരെ, അനിയന്മാരെ, ഞാൻ നിങ്ങളെ പറ്റിച്ചു, എന്നെ ക്ഷമിക്കണം. ഞാൻ ശരിക്കത്തെ മലയാളിയാണെന്ന് നിങ്ങളുടെ അടുത്ത് പറയാതെ അറിയാതെ പോയി, എന്നോട് പൊറുക്കണം. ഞാൻ കാര്യമായിട്ടൊന്നും ചെയ്തിട്ടില്ല, അറിയാതെ വിട്ടുപോയതാണ്. എന്ന് വെച്ച് എൻ്റെ ഞങ്ങളുടെ നാട്ടുകാരൻ്റെ സൈമൻ അവന്മാരുടെ അനിയൻ വന്ന് ഒരു വീഡിയോ ഇട്ടിട്ടുണ്ടത്രേ, ഇത് മലയാളിയാണേ, മാതൃഭാഷനെ മറച്ച തർക്കുറിയാണ് എന്ന് ഇട്ടിട്ടുണ്ട്. അത് കാരണം ഈ വീഡിയോ ഫുള്ളായിട്ട് ഞാൻ മാപ്പ് ചോദിക്കുന്ന വീഡിയോ ആണ്. ഞാനെന്നാൽ ഞാനല്ല, ഞാൻ എന്തിനു മാപ്പ് ചോദിക്കണം? ഞാൻ മലയാളി അല്ലാന്ന് മറച്ചത് ഞാനല്ല, സൈമൻ. സൈമനല്ല നിങ്ങളോട് മാപ്പ് ചോദിക്കണം. ഞാൻ മാപ്പ് ചോദിക്കേണ്ട ആവശ്യമേ ഇല്ല. ഞാൻ മുപ്പത് നാൽപ്പത് വീഡിയോയിൽ പറഞ്ഞിട്ടുണ്ട് ഞാൻ മലയാളിയാണ് മലയാളിയാണെന്ന്. சரி, இப்ப ஏன் மலையாளத்துல பேசுற அப்படின்னு கேக்குறீங்களா? இத்தனை நாள் ஏன் அப்புறம் தமிழ்ல பேசுன அப்படின்னு கேக்குறீங்களா? நான் இப்ப மலையாளத்துல பேசுனது சைமன் கிட்ட. ஏன்னா சீமானும் மலையாளி, நானும் மலையாளி, நான் பேசுறது அவருக்கு கண்டிப்பா புரியும். இப்ப தமிழ்ல பேசுறது உங்களுக்கு புரியும் தான் தம்பிகளா? இன்னும் தற்குறி தம்பிகளாவே இருக்கீங்களே. சரி, இப்ப ஸ்ட்ரெயிட்டா கண்டென்ட்டுக்குள்ள வர போயிடலாமா? கோமால இருந்த தம்பி ஒருத்தன் தொப்பக்கடின்னு முழிச்சிருக்கான். முழிச்சு பார்த்தா சூப்பர் ஹிட் வடிவேல் படம் ஒன்று ஓடிட்டு இருக்குது. நேத்து தான் ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைச்சு அந்த படத்தை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டான். படத்து பேரு இருபத்தி மூணாம் புலிகேசி. அந்த படத்துல வருவான்ல தலைமை தலைமை ஒற்றன், அவன் தான் இந்த வீடியோ போட்டவன். மிஸ்டர் தற்குறி, புதிய செய்தி ஏதாவது கொண்டு வருவீங்கன்னு பார்த்தா செத்து புதைச்ச செய்தியை கொண்டு வந்திருக்கீங்களே. நான் மலையாளின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஆர்டிக்கல் எல்லாமா எடுத்து பார்க்கணும். முந்தா நேத்து போட்ட வீடியோ பார்த்துருந்தா கூட தெரிஞ்சிருக்குமே. ஆனால் ஒன்று உண்மை, ஏதோ கொஞ்சம் உழைச்சிருக்கீங்க உழைச்சிருக்கீங்க மெனக்கட்டு பழைய ஆர்டிக்கல் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்கீங்க. என்கிட்டயே கேட்டிருக்கலாம்ல, மூணு மாதம் முன்னாடி போட்ட வீடியோ இதை பற்றி தான் பேசியிருக்கேன், முழுசாக இருக்கல கொடுத்துருப்பேன். வரிசையாக ஒரு முப்பது வீடியோக்கு மேலே நான் மலையாளியும் நான் மலையாளினே பேசியிருக்கிறேன்.
നിങ്ങളുടെ സെബാസ്റ്റ്യൻ സൈമനെ പോൽ ശരിക്കത്തെ മലയാളിയാണ് ഞാൻ. അപ്പോ ഉങ്ക അപ്പോ നിങ്ങളുടെ നാം തമിഴറിൻ തലமை ஒருங்கிணைப்பாளராകാൻ എനിക്കും തகுதியுണ്ടല്ലോ. നിങ്ങൾക്ക് മലയാളികളല്ലേ ഇഷ്ടം?
சரி, ஓகே, நீ ஒரு மலையாளி, நீ எதுக்கு சீமானை திட்டுற அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போவும் சொல்கிறோம், இது சீமான் மேலே இருக்கிற அக்கறை இல்லை, இரண்டு மாநிலத்துக்குள்ளே இருக்கிற உறவு பாதிச்சிடக்கூடாதுங்கிற அக்கறை. ஏன்னா நாங்கெல்லாம் பிறப்பால் மலையாளிகள். இன்னும் நல்லபடியாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாநிலங்களை பிரிக்கிறப்ப காமராஜர் ஆட்சியில் இல்லைன்னா நான் தமிழ்நாட்டில் இருந்திருப்பேன். ஆட இங்கிருந்து ரொம்ப பக்கம், மலம்புழாக்கும் முன்னாடி தான் எங்கள் ஊர். தமிழ்நாட்டு கூடவே இருந்திருக்க வேண்டியது ஒரு சின்ன கோட்டில் பிரிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நாங்கள் ஏன் தெரியுமா ஜூலையை தமிழ்நாடு நாள்னு கொண்டாடுறோம்? நம்மளோட நெய்பரிங் மாநிலங்கள்லாம் இருக்குல்ல, கேரளா, கர்நாடகா, ஆந்திராலாம் அவங்களுக்கெல்லாம் இந்த மாநிலம் பிறந்த நாள், தமிழ்நாட்டை போஸ்ட்மார்ட்டம் பண்ண நாள். தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டிய என்ன வெட்டி அந்த பக்கம் தள்ளி விட்டாங்க. இப்படி என்ன மட்டுமா தள்ளி விட்டாங்க, எத்தனையோ பேத்த தள்ளி தள்ளி விட்டாங்க. அன்னைக்கு காமராஜரும் சொன்னாரா, அது என்னடா இருந்துட்டு போட்டோம், மாநிலம் தானே வேற, நாடெல்லாம் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்போ அறிவுரையெல்லாம் சொல்லி நீங்கள் என்ன கேட்கவா போறீங்க? சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி மலையாள தேசத்தில் பிறந்த நாங்கள் இங்கே வந்து தமிழர்களை ஏமாற்றக்கூடாதுல்ல. நான் ஏமாத்தலை, ஏமாத்துனது சீமான். இயற்கை வளத்தை நான் பாதுகாத்தே தீருவேன்னு எத்தனை நாளாக பேசிட்டு இருக்கான். ஆனால் பிஸ்னஸில் நான் அதைத்தான் பண்ணிட்டு இருக்கேன். ரீயூசபிள் நாப்கின் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் ஏதோ என்னோட பிஸ்னஸ் படுத்து போச்சுன்னெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. எப்பா இப்போதான் நல்லா போய்கிட்டு இருக்கு. பத்து டெய்லர்ஸ் தேவைப்படுறாங்க, இருந்தால் அனுப்பி வைக்கிறீங்களா? ஏன்னா எங்களுக்கு டெய்லர்ஸ் தேவைப்படுறாங்க, கம்மியாக இருக்காங்க. உங்கள் நல்ல மனசுக்கு நல்ல டெய்லராக அனுப்பி வைங்க. சரி, மறுபடியும் விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்படி ஒரு மலையாளி வந்து உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறானேன்னு உங்களுக்கு ஒரு நாள் புரிஞ்சுட்டா, சரி என்ன ஏமாத்திட்டு இருக்கான்னு கேக்குறீங்களா? இந்தியாவிலேயே கல்வியில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. நான் பிளஸ் டூ வரைக்கும் படிச்சது தமிழ்நாட்டில் தான் படித்தேன். மிகச்சிறந்த கல்வி கட்டமைப்பு உள்ள ஒரே மாநிலம் Tamil Nadu. G E R gross enrolment ratio Tamil Nadu தான் நம்பர் ஒன். இன்னும் சொல்ல போனால் எஜுகேஷனுக்காக கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லா காலேஜுகள்லையும் வந்து படிக்கிறது ഞങ്ങളുടെ നാട്ടുകാരാണ്. എന്തിനെന്നറിയോ, ഞങ്ങൾക്ക് നല്ല എഡ്യൂക്കേഷൻ വേണം, അതിനു വേണ്ടി ഞങ്ങൾ ഇവിടെ വന്ന് പഠിക്കണം. எங்களுக்கு இவ்வளவு வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த ஸ்டேட்ல வந்து எங்க ஊர்ல இருந்து வந்த ஒருத்தன் படிக்கிறது നിങ്ങൾക്ക് ജോലിയുണ്ട്, അത് മാട് മേയ്ക്കുന്ന ജോലി கவர்மெண்ட் ஜாபாய் கிட்டும் அப்படின்னு விளங்காதவன் ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கானே, அது அதுவும் மலையாளி ஒருத்தன் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கானேங்கிற ஆதங்கத்துல தான் நான் பேச வந்தேன். நான் இது வரைக்கும் எழுதின டைலாக்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் ஒன்று இருக்கு. எனக்குன்னா எனக்கு இல்லை, ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு. ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஏன் இதெல்லாம் எழுதுறாரு தெரியுமா? ஐயாயிரம் ரூபா முழுசா சொலையா ஏமாந்துருக்கான் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த சிவானந்த காலனியில இந்த சில்ற பையன் வந்து ஏதோ மீட்டிங் போட்டானாமே, அந்த மீட்டிங்க்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து போட்டு ஓம் தமிழர் நான் தமிழர்னு கையை உயர்த்தி உயர்த்தி கத்திட்டு வந்தாராமா. நான் ஆட்சியை பிடிச்சிருவாண்டா சீமான் அப்படின்னுலாம் கத்திக்கிட்டு இருந்தாங்களாம். முன்னாள் தம்பிப்பா, முன்னாள் தம்பி சீமானால் ஏமாற்றப்பட்ட லிஸ்ட்ல இவரும் ஒரு ஆளு. அவர் தான் ரொம்ப அழகா ஒரு டைலாக் எழுதி கொடுத்தாரு. அது கேட்கும் போது நமக்கே அப்படி சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் தெரியுமா? உள்ளபடியே அது என் லைஃப்ல நடந்ததுதான். ஏன்னா எங்க அப்பா எங்க அப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சீமான் வந்தா அறுத்துருவாரு, சீமான் வந்தா நட்டிருவாரு, சீமான் வந்தா உயர்த்திடுவாருன்னெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. எங்க அப்பா சாகருக்கு ரெண்டு நாள் முன்னாடி கூட சீமானு கோட்டு போட்டு சீமானை ஜெயிக்க வைங்கன்னு சொல்லிட்டு தான் செத்து போனாரு. ஆ டைலாக் சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க. நான் கூட எங்க அப்பா பேச்ச கேட்டு சீமானுக்கு தான் ஓட்டு போடலான்னு நினைச்சேன். நல்ல வேளை சீமான் பேச்சையே கேட்டுட்டேன். போதுமா? அதனாலதான் அவனையே பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆ ക്ഷമിക്കണം ക്ഷമിക്കണം, ഞാനൊരു മലയാളിയല്ലേ, അറിയാതെ പറഞ്ഞു അറിയാതെ പറഞ്ഞു പോയി. ഇനി ഞാനൊരു മലയാളിയായിട്ട് തന്നെ നിങ്ങളോട് സംസാരിക്കാട്ടാ. இப்படி பேசினா தம்பிகளா உங்களுக்கு ஏதாவது புரியுமா? சீமானுக்கு புரியும், வீட்டுவார் மலையாளிஸ். நான் பேசுறதெல்லாம் சீமான் கிட்ட இல்ல, உங்ககிட்ட அலாட் கொடுத்துக்கிட்டே இருக்க. இப்படி ஒருத்த உள்ள வந்திருக்கா, ஏமாந்துராதீங்க ஏமாந்துராதீங்கன்னு. ஏன் ஊசாரையா ஊசாரு ஓரஞ்சார ஊசாருன்னு வடிவேல் பாடின பாட்டை தான் பாடிக்கிட்டே இருக்கிறேன். எதுக்கு உங்க பர்ஸ் பத்திரம், உங்க பணம் பத்திரம், உங்க அக்கௌண்ட் பத்திரம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்க தமிழன் நம்பிக்கிட்டு இருக்கிற அந்த மலையாளியோட சொத்து விவரம் இப்ப எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? எனக்கு என்னோட ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஆர்டிகளை தேடி கண்டுபிடிச்சு எடுத்தீங்கல்ல, தயவுசெய்து ரொம்ப சிம்பிளான வேலையா அதர்ம மனோஜ் தோழரோட ஒரு நாலு வீடியோ பாருங்க, அதுல அவ்வளவு டாக்குமெண்ட் இருக்கு. எப்படி எப்படி வந்துச்சு இத்தனையும் எப்படி வந்துச்சு? நாங்கெல்லாம் பேசுறதை தாண்டி அங்க பணம் போயிருக்குன்னா அதுக்கெல்லாம் காரணம் தற்குறிகளா நீங்க தான். ஆட நான் மலையாளின்னு ரீசெண்டாவே நான் ஆயிரம் தடவைக்கு மேல சொன்னதெல்லாம் விட்டுட்டு யாரோ எப்பவோ கொடுத்த வாய்ஸ் ஓவர் எல்லாம் எடுத்துட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு வந்து நிக்கிறியே தம்பி. சீ வரும் வழியில் சீர்காழியில் சித்தப்பா வீட்டில் இருந்து விருந்துண்டு விழாவை சிறப்பித்தாயோ. இதுக்கெல்லாம் உங்க அண்ணங்கிட்ட நீங்க குடிச்ச அந்த யானைப்பால் தான் காரணம். நான் மலையாளி, என்னோட மதர் டங் மலையாளம். ഞങ്ങളുടെ ചേച്ചി കയൽവഴി എന്തെന്ന് നിങ്ങൾക്കറിയോ? ചേച്ചിന്റെ മോന്റെ മാതൃഭാഷ എന്താണെന്ന് അറിയോ? അവന്റെ അച്ഛന്റെ ഭാഷയും തമിഴല്ല, അമ്മയുടെ ഭാഷയും തമിഴല്ല. പിന്നെ എന്തിനാടാ നോം തമിഴർന്ന് നാമം ഇട്ടിട്ടിരിക്കണേ? எனக்கு ரெண்டு நாளாக ஃபோனுங்க, நம்ம தோழர்கள்லாம் கூப்பிட்டு என்னம்மா இப்படி பேசியிருக்காங்க பேசியிருக்காங்க, கமெண்ட்ஸில் கூட நிறையா பேர் லிங்கை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தோழர் அப்படின்னு சொல்லிட்டேன். காலையில் சேகர் சார் ஃபோன் பண்ணார். என்னம்மா அது அப்படின்னு கேட்டார். அவர் கூப்பிட்டதுக்காக தான் இந்த காமெடி வீடியோவே போட்டிருக்கேன். இல்லைன்னா இதை இப்போவும் சீரியஸாக எடுத்துக்கல, இன்னும் சீரியஸே இல்லாமல் சட்டம் அடிக்காமல் போயிருப்போம். எனக்கு மட்டும் இல்லை, இந்த யூடியூப்பில் சீமானை பற்றி பேசுகிற, சீமானுக்கு எகெயின்ஸ்டாக பேசுகிற எல்லாத்துக்கும் வர கமெண்ட்டு, நீ நீ சீமானை பற்றி பேசுறதுனால தான் உங்கள் வீட்டில் சோறு பொங்குது, நீ சீமானை பற்றி பேசுறதுனால தான் உன் வயிறு நிறையுது, நீ சீமானை பற்றி பேசுறதுனால தான் உனக்கு மூணு நேரம் சாப்பாடு கிடைக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அட என்னை மலையாளின்னு சொன்னான்ல ஒரு தற்குறி தம்பி, சாரி அந்த தலைமை ஒற்றன், அவருக்கு என்னை பற்றி பேசின வீடியோ தான் ஹையஸ்ட் வியூ போயிருக்கு. தம்பி நாலு வேளை சோறு கன்ஃபார்ம் ஆயிருச்சு, கொஞ்சம் சால்ட்டு மட்டும் போட்டு சாப்பிடுங்க. ஹரே தலைமை ஒற்றா உப்பு போட்டு சாப்பிடுங்க. உங்க பையன் படிக்கணும்னு தான் நாங்க பேசுறோம், உன் பையன்லாம் படிக்கக்கூடாது, என் பையன் மட்டும் நல்ல ஸ்கூல்ல படிச்சா போதும்னு தான் அவன் பேசிக்கிட்டு இருக்கிறான். அந்த பையனோட ஸ்கூல் ஃபீஸை கட்டுறதுக்கு தான் பதினெட்டாம் தேதி திரள் நிதியை திரட்டி வச்சிருக்கிறான். அதை எப்படி திரட்டி இருப்பான்னு ஒரு வீடியோ போட்டால் அதை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க தான் ஆர்டிக்கலை பார்த்து பேசுறவங்களாச்சே. ஒன்றும் இல்லைங்க, கையை கட்டி திரள் நிதி அப்படின்னா நம்ம எப்பவுமே சீமானுக்கு லிமிட்டேஷனே இல்லாமல் இமிட்டேஷன் பண்ற ஆளாச்சே. உடனே அவனை மாதிரி கையை கட்டிட்டு டக்குன்னு ஃபோனை எடுத்துட்டு இதே மாதிரி தான் அங்கேயும் ஃபோன் எடுக்காமல் பேசுகிறேன், இப்போ கையில் எடுத்துக்கிறேன். கையில் செல்லம் சொல்லு செல்லம்.
എന്താ നമ്മുടെ മോൻ്റെ സ്കൂൾ ഫീസല്ലേ? ആ ഒക്കെ ശരിയാക്കാം ശരിയാക്കാം. അയ്യോ എനിക്ക് ഓർമ്മയുണ്ടെടി, അതിനാണ് ഇപ്പൊ കൈ കെട്ടി വീഡിയോ ഇട്ടിട്ടിരിക്കണേ. എന്താണെന്നറിയോ? പറ പറ പറ. ഒന്നുമില്ല, കോയമ്പത്തൂരിലെ ഒരു ഫംഗ്ഷൻ വെച്ച് സെലിബ്രേറ്റ് ചെയ്യാൻ പോണു. അതിനാണ് ഞാൻ പൈസ ചോദിക്കുന്നത്. തിരനിധി തിരട്ടിട്ടിരിക്കുകയാണ്. ആ ശരി ശരി, മകന്റെ അമ്പത്താറ് ലക്ഷം ഫീസല്ലേ, അത് ഞാൻ അടയ്ക്കാ, നീ സങ്കടപ്പെടണ്ട, വെക്ക് ഫോണ്. ആ ഒരു മിനിറ്റ് ഒരു മിനിറ്റ്, അത് മാത്രല്ല എനിക്കൊരു കാറ് കിട്ടും. ഇവിടെ കൊറേ തർക്കുറികളുണ്ടല്ലോ, അവര് പൈസ വാരി തരും, പേടിക്കാതെ. ഇഞ്ഞൊരു വിഷയം അറിയോ, നമ്മള് നേരത്തെ മാവീരർ ദിവസം കൊണ്ടാടിയില്ലേ, ആ സെലിബ്രേറ്റ് ചെയ്തില്ലേ ആ മധുരാന്തകത്തില്? അന്ന് കൂടെ ഞാൻ പറഞ്ഞില്ലേ അവൻ സിനിമേന്റെ സൂപ്പർ സ്റ്റാർ, നാ പൊളിറ്റീഷ്യനില് സൂപ്പർ സ്റ്റാർ എന്ന്. ഇങ്ങനെ നമ്മളുടെ പെരുമേനെ നമ്മൾ തന്നെ പേസും, അതിന് തലൈപ്പ് മാത്രം നമ്മൾ മാറ്റി മാറ്റി ഇടും. ഈ വരുന്ന പതിനെട്ടാം തീയതി കോയമ്പത്തൂരിൽ നമ്മൾ എന്ത് ചെയ്യാൻ പോണെന്നറിയോ? ഇതേ സെലിബ്രേഷൻ ആണ്. ഹാപ്പി ആയിട്ട് നമുക്ക് പൈസ കിട്ടും. சாரி, இப்படிதான் நான் பேசினேன். அப்புறம் எங்க தோழர்களுக்கு தெரியும் நான் யாருன்னு. அப்புறம் புதுசா வந்த க தற்குறி ஒருத்தர் கமெண்ட்ல பயங்கரமா கதறிட்டு இருக்கோம், ஒரு வீடியோ காணோன்னு. தம்பி அது yenave pesuvom இல்ல, புன்னகையில இருக்கு, புன்னகையில பார்த்துட்டு இங்க தேடினா கிடைக்காதப்பா. அப்புறம் நான் மலையாளிங்கிறத புதுசா கண்டுபிடிச்சிட்டு வந்த அந்த தம்பிக்கும், தம்பி சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கிற மிச்சம் இருக்கிற தற்குறி தம்பிகளுக்கும் இந்த எல்லாத்துக்காகவும் தான் பேசுறோம். திருந்துங்க, உங்க குழந்தைங்கள படிக்க வைங்க. நாங்க ஒரு நாளும் தற்குறிகள் மேல கோவப்படுறதே கிடையாது. ஏன் தெரியுமா? ஸ்கிரிப்ட் ரைட்டரே தற்குறி தான்ப்பா. பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்றது, எங்க அப்பாவும் தற்குறியாவே போய் சேர்ந்துட்டாரு. உசுரோட இருக்கிற நீங்களாவது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.